அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா kirthigai நட்சத்திரம். இந்த kirthigai நட்சத்திரம் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். ஒரு பாதம் மட்டும் மேஷத்தில் இருக்கும், மிச்சம் 3 பாதம் ரிஷபத்தில் இருக்குது. ஸோ அப்படி கூட்டு கழிச்சு ஒரு பொதுப்படையாக kirthigai மாதத்துடைய ராசி பலன் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு பாதத்துக்கு மட்டும் மேஷத்துடைய தன்மையும் மற்ற 3 பாதத்துக்கும் ரிஷபத்துடைய தன்மையும் வந்து வரும். அப்படி பார்க்கும்போது மேஷத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல் 15 நாட்கள் கொஞ்சம் கபாலிடா நெருப்புடான்ற மாதிரி ஒரு ஆக்டிவ் மோட்லேயே இருக்க போகிறீங்க. இந்த கீயெல்லாம் கொடுத்து விட்டா டம்ம டம்ம டம்முன்னு ஆடிக்கிட்டே இருக்கும்ல அந்த பொம்மை, அந்த மாதிரி ஒரு பரபரப்பாக ஒரு மாதிரி துடிதுடிப்பாக இயங்கிட்டே இருக்க போகிறீங்க. கொஞ்சம் லைட்டாக கோவம் அப்படின்றது அதிகரிக்க போகிறது. ஏன்னா ராகுவோட இதில் சூரியன் போகும்போது அப்படியே கொஞ்சம் கிரகணத்தன்மையெல்லாம் தாண்டி அப்படியே வரும்போது ஒரு மாதிரி, ஏன்னா ராசிநாதனும் கொஞ்சம் வலுவிழக்க ஆரம்பிச்சிட்டார் இல்லையா, வலுவிழந்திருக்காரு 4ஆம் இடத்துல. அப்போது தேவையில்லாத என்னடா வாழ்க்கை இது, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு மாதிரியாக ஒரு தன்மையில் போகிற மாதிரியான டைம் பீரியடாக மேஷத்தில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் ஒரு 15 நாட்கள் அந்த மாதிரி இருக்க போகுது. அடுத்த 15 நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா சூப்பராக இருக்க போகுது. பயங்கரமான ஒரு கான்ஃபிடென்ட், will power increase ஆகி பண்ணால் இதைத்தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அடம்பிடிக்க போகிறீங்க. ஏன்னா முதல் 15 நாள் வேறு மாதிரி இருக்க போகிறீங்க, அம்பியாக இருக்க போகிறீங்க. அடுத்த 15 நாள் என்ன இருக்க போகிறீங்க, அந்நியன் ஆக போகிறீங்க. இந்த மாதிரி ரெண்டு விதமான கேரக்டர் வந்து கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்க போகிறது இந்த April மாதத்தில். இன்னும் எஸ்பெஷலி சொல்லணும் அப்படின்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி அங்கே உச்சமாறாருங்க. பயங்கரமான will power. யாரெல்லாம் வந்து தொழில் செய்து கொண்டிருக்கிறாரோ, யாரெல்லாம் தொழில் முனைவோராக வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாரோ அவர்களுடைய அனைத்து கனவுகளும் நினைவாக போகுது. படிக்கிற குழந்தைங்க சூப்பராக படிக்க போகிறாங்க, டாப் கிளாஸில் மார்க் எடுக்க போகிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்தீங்க ரிஷபத்தில் இருக்கக்கூடிய kirthigai நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தீர்கள் அப்படின்னா உங்கள் காட்டில் மழை தான். அதாவது பாவம் 50% நல்லா இருக்குது, 50% கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் kirthigai நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 90% சூப்பராக இருக்குது. எங்கள் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய kirthigai நட்சத்திரக்காரங்களுக்கு ஓகே. ஏன்னா இயல்பாகவே குரு வேற வந்து உட்காந்துருக்காரு. ஆனால் சனிக்கு குரு பார்வை இருக்கான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா எஸ்கேப் ஆயிட்டார் குரு. அப்படியே மிருகசீஷத்தை நோக்கி போகும்போது ஒன்றும் பெருசாக பயந்துக்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. குருவுடைய பார்வையும் ஒரு சூப்பரான இடத்துல தான் விழுந்துட்டுருக்கு. அதனால ரிஷபத்தில் இருக்கக்கூடிய kirthigai நட்சத்திரக்காரங்களுக்கு நட்சத்திரநாதன் உச்சமடைகிறார். அதுவே ஒரு மிகப்பெரிய யோகம். யூஸ்வலி என்னென்னா நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது என்கிட்ட இருந்து வெளிப்படுற எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தானே இருக்கும். அப்போ என்னன்னா பேச்சில் கவனம் தேவை. கொஞ்சம் சுறுசுறுன்னு சூடாக என்னுடைய ஹானஸ்ட்டை நான் ப்ரூவ் பண்ணணுமேன்றதுக்காண்டி ஒரு 4 ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரியான டைம் பீரியட்லாம் க்ரியேட் ஆகிடும். அது தேவையா அப்படின்னா தேவைன்னா மட்டும் கொடுங்க. இல்லாட்டி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் எதுக்கு நம்ம சத்தியெல்லாம் பண்ணிக்கிட்டு, நான் சொல்கிறது புரியுதுல்ல, அந்த மாதிரியான சூழல்லாம் க்ரியேட் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், மேலே இருக்கணும்னு தெரியும். தேவையில்லாமல் அடுத்தவர்களிடம் உங்களை பற்றி ஒரு மதிப்பீடு வேண்டும் என்பதற்காக நீங்கள் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபத்தை கொண்டு வந்து விட்டுரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். யார்? ரிஷபத்தில் இருக்கக்கூடிய kirthigai நட்சத்திரக்காரங்க. ஓகே, குடும்பம் அப்படின்ற விஷயத்துல ஒரு சூப்பரான டைம் பீரியட் இருக்குது. சூரியன் அப்படின்னாலே அப்பா, சூரியன் அப்படின்னாலே முதல் குழந்தை, சூரியன் அப்படின்னாலே கொஞ்சம் வீட்டுக்காரரை குறிக்கக்கூடியதுனால ரிஷப ராசி இருக்கக்கூடிய kirthigai நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இயங்க போகிறது. ஸோ அப்பாவோட ஒரு ஆளுமை கிடைக்க போகுது. இல்லை அப்படின்னா இது வரைக்கும் ஒட்டிட்டு இருந்த அப்பா எங்கேயாவது கொஞ்சம் ட்ராவல் பண்ணிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நகர்தல் அப்படின்றது நடக்க போகிறது. ஓகே, நிறைய kirthigai நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய எஃபெக்ட் நீங்கள் இத்தினூண்டு போட்டிருப்பீங்க, இத்தனை நாளாக நீங்கள் போட்டதுக்கான முயற்சிக்கான பலனே இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போது நீங்கள் கொஞ்சம் தான் போட்டிருப்பீங்க, சூப்பர் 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 அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய குருமாதர்களுடைய ஒரு பயங்கரமான ஒரு பிளெஸிங் அப்படின்றது கிடைக்க போகுது இதில் இருக்கக்கூடிய kirthigai நட்சத்திரக்காரருக்கு, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய kirthigai நட்சத்திரக்காரருக்கு. ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 15 நாட்களும் சரி, பிற்பாடியில் இருக்கக்கூடிய 15 நாட்களில் 11 குடையப்பட்டவன் தான் இந்த சூரியன் இல்லையா? 4 குடையப்பட்ட சூரியன் வந்து உட்காந்துக்கிறது அப்படின்றது, உச்சமடைதல் அப்படின்றது கொஞ்சம் வீடு, வாகனம், வண்டி, மனை வாங்குறதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான டைம் பீரியடு. இல்லை இடம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறது, நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இல்லை சும்மா போயிட்டு வர்றது, வேறு இடத்துக்கு மாற்றுறது, உங்கள் டேபிளையாவது பக்கத்து ரூமில் போய் போட்டு உட்காந்து நான் டிராயிங் பண்ணுவேன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே kirthigai நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். எதில் கவனமாக இருக்கணும்னா அம்மாவுடைய உடல்நிலையில் கண்டிப்பாக எதில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய kirthigai நட்சத்திரக்கார குழந்தைகள் அம்மாவின் உடல்நிலையில் கண்டிப்பாக கவனம். ஏன்னா அங்கே வந்து செவ்வாய் வந்து உட்காந்துருக்காரு. ஸோ அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதம் வர்றது, நீங்கள் ஒரு பெரிய ஆளாக நின்று இந்த கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணுற அளவுக்கு நான் யார் தெரியுமா, நான் ரவுடி தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சில பேர் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். ஸோ kirthigai நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தடவை எப்படி இருக்குது அப்படின்னா என்ஜாய் பண்ணுங்கள், அவ்வளோதான். சூப்பராக இருக்குது. April மாதம் சொல்கிற மாதிரியான ஒரு பெரிய கெடுபலன்கள்லாம் ஒன்றுமே இல்லைங்க, நல்லா இருக்குது. ஆளுமை அதிகரிக்க போகிறது, உங்களுடைய கான்ஃபிடென்ட் அதிகரிக்க போகிறது, எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருந்ததெல்லாம் மாதிரி இப்படி தான் பண்ணணுன்ற ஒரு ட்ராக்ல போக போகிறீங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுடைய உடல்நிலையும் அம்மாவுடைய உடல்நிலையும் பார்த்துக்கோங்க. கண் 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 சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சூரியனால ஹீட்டு தானே. நிறைய தண்ணீர் குடிங்க, நிறைய தண்ணீர் தானம் பண்ணுங்கள். kirthigai நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த April மாதம் மிகச்சிறந்த மாதமாக இருக்கும். Okay, super. நான் என்ன மாதிரியான கலர் யூஸ் பண்ணலாம் இந்த மந்த் அப்படின்னு பார்த்தோன்னா, நான் அதாவது சொன்னேன் கபாலிட நெருப்பு மாதிரி கொஞ்சம் ரெட் கலர் பயன்படுத்துங்க. அது ஒரு சூப்பரான ஒரு இதை கொடுக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி எல்லோயிஷ் வித் ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரியான கலர்லாம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா kirthigai நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு செம்ம சக்ஸஸ் கொடுக்கும். முடியும் அப்படின்றவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். இல்லை சூரியனை ஒரு டிராயிங் மாதிரி வரைஞ்சி அதை வந்து வீட்டில் ஒட்டி வச்சுக்கிட்டு அதையே பாருங்கள். கான்ஃபிடென்ட் பவரும் ஒரு மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஒன்று ஒன்று சொல்லித்தரேன். ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க, அது ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களோட விஷஸ் என்னவோ அதை ஃபுல்லாக நினச்சிட்டு சூரியன்கிட்ட மனசார ஒரு வேண்டுதல் வச்சுட்டு, உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணுமா, ஓகே. உங்களுக்கு வந்து வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கணுமா, ஓகே. உங்களுக்கு பணம் வரணுமா, ஓகே. ஏன்னா வருமானத்தை கொடுக்கக்கூடியவன் தான் இந்த சூரியன், தொழில் கொடுக்கக்கூடியதான் சூரியன், குடும்பத்தை கொடுக்கக்கூடிய சூரியனுக்கு எல்லா காரகத்துவமும் பொருந்தும். அப்போ உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வேணும்னு நினச்சிட்டு அந்த தண்ணியை அப்படியே குடிச்சிட்டு நைட் நிம்மதியாக போய் படுத்து தூங்கிட்டீங்க அப்படின்னா இந்த தடவை கொஞ்சம் கோவம்லாம் குறைஞ்சி உங்களுடைய வார்த்தைகளால் அடுத்தவர்கள் காயப்படாமல் நீங்கள் அதனால் ஒரு மனசு கஷ்டப்படாமல் நிலைமையிலிருந்து நம்ம கொஞ்சம் அழகாக எஸ்கேப் ஆகிக்கலாம். கிளியர்? அப்போ இந்த தடவை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அம்மாவோட ஹெல்த்தை பார்த்துக்க போகிறோம். கொஞ்சம் எல்லோவும் ஆரஞ்சு கலந்த கலர் யூஸ் பண்ண போகிறோம்.
நிறைய ஸ்வஸ்திக் சிம்பிள் பார்க்கறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. பார்த்தா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றபடி சூப்பராக இருக்குங்க. எதில் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன், எது வந்து இயங்க போகுதுன்னு நான் சொல்லிட்டேன். கொஞ்சம் அப்பாவிடம் வாக்குவாதத்தை மட்டும் குறைத்து கொள்ளக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த April மந்த் அப்படின்றது சூப்பரான மந்த்தாக தான் இருக்க போகுது.